Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா, மாங்காய் யூஸ் பண்ணி இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் இல்லைன்னா thokku அப்படின்னு சொல்லலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் அல்லது மாங்காய் தொக்குக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து கோமாங்காய் தான் எடுத்துருக்கிறேன். ரெண்டு எடுத்துருக்கிறேன். இது வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், பெருங்காயம், நல்லெண்ணெய் கொஞ்சம், தேங்காய் எண்ணெய் கொஞ்சம். இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரம் வச்சு அதில் தண்ணி வந்து கொதிச்சிட்டு இருக்குது. நம்ம இட்லி தட்டில் வந்து இந்த மாங்காய் கட் பண்ண மாங்காயெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாங்காய் எல்லாமே ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த மாங்காய் வந்து வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மாங்காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்தது வடைச்சட்டி எடுத்து நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். வடைச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு வெந்தயம் கடுகு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் வந்து நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த கடுகு நல்லா வெடித்து வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து இதை நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அதே சமயத்தில் வெந்தயம் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு பிளேட்டில் வந்து நான் வெந்தயமும் கடுகும் சூடு ஆறுறதுக்காக எடுத்து வச்சிருந்து இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து மிக்சியில் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி வடைச்சட்டி வச்சுக்கலாம். அடுப்பை வந்து ஸ்லோவில் வச்சுக்கலாம். இப்போ நான் தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு இதில் போட்டுக்கலாம்.
கடுகு பொரியும் போதே நம்ம கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாங்காய் வந்து நம்ம இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு எல்லாமே ஆட் பண்ணிடலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் தான் ஆட் பண்ணணும். மிளகாத்தூள் கொஞ்சோண்டு பத்தலை, இன்னும் கொஞ்சம் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம வெந்தயம் கடுகு அரைச்சி வச்சுருக்கோம், அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் மேலால் நல்லெண்ணெய் ஊற்றி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோன்னா அவ்வளோதாங்க, மாங்காய் thokku ரெடி ஆயிடுச்சுங்க. Instant மாங்காய் ஊறுகாய் அல்லது thokku ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் சாப்பாட்டில் கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் நீங்கள் வச்சுட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. Thank you for வாட்சிங்.